அப்புறம் விஷயம் தெரியுமா, சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சாருடைய திருநெல்வேலி விசிட் பத்தின ரெண்டாவது வீடியோ எடு. போன வீடியோல அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். முடிக்கும் போது ஏற்பாடுகள்லாம் திருநெல்வேலியில் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எஸ், நம்ம திருநெல்வேலியை பார்க்கறதுக்கு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. பிப்ரவரி ஆறாம் தேதி இன்னைக்கு காலையில நான் அந்த பக்கம் சார் சிஎம் சார் எங்கெல்லாம் வராங்களோ ஸோ அந்த பாதையோடி நான் போயிருந்தேன், சும்மா போயிருந்தேன். அப்படி போறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பெரிய கொடிகளாக இருந்துச்சு, புது ரோடு, ரோட்டு மேலே புது கோடு, அங்கே இருக்கக்கூடிய பாலங்களுக்கு புதுசாக பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. கேடிசி நகர் பக்கத்துலலாம் போகும்போது இன்னுமே பிரம்மாண்டமா இருந்துச்சு. கூட்டத்தை பார்க்க எவ்வளோ வேன்ஸ் பாருங்க, இத்தனை வேன்ஸ்ல வந்து கூட்டமா மக்கள் அங்கே போயிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் உங்களால பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு ஃபுல் டே அங்கே இதுதான் நடந்திருக்கு இந்த திருநெல்வேலியில. அண்ட் இதை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசுல ஸ்கூல்ல சொன்ன ஒரு ஸ்டோரி ஒன்று ஞாபகம் வந்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு ராஜா காலத்துல ராஜா வந்து ஒரு போட்டி வைப்பாங்களாம். அந்த போட்டியில ஒரு சின்ன பெண்மணி வந்து ஜெயிச்சிரும், ஒரு குழந்தை வந்து ஜெயிச்சிரும். அந்த பொண்ணுகிட்ட ராஜா கேட்பாராம், ஏமா உனக்கு என்ன பிரைஸ் வேணும்னாலும் கேளு, நான் வந்து தரேன், என்ன பரிசு வேணாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுமா, இல்ல ராஜா எதுவுமே வேண்டாம், நீங்க எங்க ஊருக்கு ஒரே ஒரு வாட்டி வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கேட்குமா. உடனே ராஜா, என்னம்மா நான் ஊருக்கு வர்றது ஒரு விஷயமா, நான் பரிசு கேளுமா. இல்ல ராஜா நீங்க வந்துட்டு மட்டும் போங்கன்னு சொன்ன உடனே ராஜா சரிம்பாராம். ஒரு வாரம் கழிச்சு அவங்களோட கிராமத்துக்கு ராஜா போவாராம். ராஜா போயிட்டு அங்க போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட கேட்பாராம், ஏமா உன்ட்ட நான் எவ்வளவோ பரிசு தரேன்லாம் சொன்ன, நீ அதெல்லாம் வேணான்ட்டு ஊருக்கு வாங்கன்னு சொல்றே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், ராஜா நீங்க வரும்போது ஒரு ஆத்து பாலத்தை கடந்து வந்தீங்களா, அந்த ஆறுக்கு மேல பாலம் கிடையாது இது வரைக்கும், நீங்க வரீங்கன்னு சொல்லி தான் அந்த பாலமே போட்டாங்க. இவ்வளோ நாள் நாங்கள் அந்த ஆத்தை கஷ்டப்பட்டு தான் கடந்து வந்துட்டு இருந்தோம், இப்போ நீங்க வந்துட்டு போனனால எங்களுக்கு ஒரு பாலம் கிடைச்சிருக்கு, எனக்கு இந்த ஊருக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சது தான் முக்கியம், ஸோ அதுக்காக தான் நான் உங்களை இந்த ஊரை வந்து பார்க்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுமா அந்த குழந்தை. இது எனக்கு ஏன் ஞாபகம் வந்துச்சுன்னா, சிஎம் சார் எங்கெல்லாம் வராங்களோ அங்கே ஸ்பீட் பிரேக்கர் ரிமூவ் பண்ணுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அது வந்து ப்ரோட்டோகால் படி அந்த கார் ஸ்பீடாக ஸ்லோ ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ அதுதான் உண்மையானு எனக்கு தெரியல. ஸோ ஸ்பீட் பிரேக்கர் ரிமூவ் பண்ணுறதுலாம் வேற, புதுசாக ரோடு சின்ன சின்ன பள்ளம் கூட இல்லாமல் ரோடெல்லாம் அவ்வளோ பளபளன்னு இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது ஒருவேளை ராஜா வரும்போது தான் அந்த ரோடை ரெடி பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சிஎம் சார் கொஞ்சம் முன்னாடியே இந்த வீடியோ நான் போட்டிருந்திருக்கலாம். அடுத்த வாட்டி வரும்போது இந்த கணேஷ் தேட்டர்லேருந்து அந்த லட்சுமி தேட்டரு இந்த ஒரு ரோடு வந்தீங்கன்னா அந்த ரோடு ஆக மோசமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கெல்லாம் ஒரு விசிட் அடிச்சிருந்தீங்கன்னா கூட அந்த ரோடை ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எதுக்குமே இது வந்து நான் ரொம்ப சீரியஸாலாம் சொல்லலை. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஊரில் இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர் வரப்போ கூட இந்த மாதிரி ரெடி ஆகிறத நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. வேற ஒரு வீடியோ சந்திப்போம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்க ஊர்ல இந்த மாதிரி தடபுடலா ஏற்பாடுகள்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. வேற ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you so much. Tata, bye. Follow முக்கியம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பிகிலே. பை.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா.
தன் சாவை சட்டை பையில் வைத்து எங்கேயும் செல்கின்றார்.